அவர் சாவுணுன்னா அவங்க பொண்ணு செத்தப்பவே அவர் இறந்துருக்கணும் அப்படி இல்லையா ஏம்னா அதுக்கு அந்த கேஸை ஜெயிச்சுப்போ இறந்துருக்கணும் அதெல்லாம் இல்லாமல் இந்த டிசம்பர் மாதம் அவங்க மகள் எப்படி இறந்ததோ அதே மாதிரி அவளோட துப்பட்டா எடுத்து போட்டு கேட்குறதுனா அப்போ இதெல்லாம் வந்து எது நான் அம்மா கிட்டே அப்போ கேட்குறேன் அம்மா என்னம்மா இந்த மாதிரி கொலை கேஸ் அவன் மேலே போட்டிருக்காங்களே இது உண்மையாக போய்யா நமக்கு தெரியாது சொல்லிட்டப்பட அம்மா சொன்னால் இந்த கேஸை வந்து நீ எடு ஒரு தடவை வந்து காவ வாங்கிடுச்சுன்னா அதன் பக்கம் சக்தி அதிகமாகிடும் நம்ம சைடு வீக் ஆகிடுவோம் அப்போது அதை தடுக்கிற சக்தி ஒரே சக்தி தான் இந்த பராசக்தி மட்டும்தான் பதிரகாலியால் மட்டும்தான் அதை தடுத்து மேல் கொண்டு எதையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே அது வீரியத்தை இலக்க செஞ்சிடுவோம் நம்ம வீட்டில் வந்து இறந்துடுறோம் இல்லை யாராவது இறந்துடுறாங்க வச்சுங்களேன் ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த திதி கொடுக்குறதுக்கு எந்த கோயிலுக்கும் போகாம இருக்குது அது மகா முட்டாள்தனோ அது மிகப்பெரிய தவறு நாம் இந்த ஜென்மாலேயே நம்ம தவறுகளை உணர்த்தி அதை கிளியர் பண்ணி ஆன்மீக வழியில் ஆன்மீக நீதியில் நம்ம முன்னேறும்பொழுது நம்மளை தெய்வம் இருந்து கவசமாக இருந்து சாப்பாடு வணக்கம்மா வணக்கம்ப்பா சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து விஜே சித்ரா அவர்கள் வந்து இறந்துருந்தாங்க அதை தொடர்ந்து அதே டிசம்பர் மந்தில் வந்து அவங்க தந்தையார் அவர்கள் வந்து இப்போ சமீபத்தில் இறந்துருக்காரு இந்த மரணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து நான் ரொம்ப ஆழ்ந்த இடங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா வந்து ஏற்கனவே ஒரு பெண் பிள்ளை வந்து அவங்க பறிக்கொட்டுருக்காங்க இது ரெண்டாவது அவரோட கணவர் ஸோ அந்த இழப்பெல்லாம் வந்து ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு பட் ஆனால் நம்ம வந்து தர்மத்தின் வழியில் பார்க்கும் பொழுது அதாவது தெய்வத்தின் வழியில் பார்க்கும் பொழுது மாந்திரிகத்தோட சக்தியின் வழியில் பார்க்கும் பொழுது அந்த சைடில் ஏதோ தவறுகள் இருக்குது அதை அந்த அம்மா வந்து சரி பண்ணிக்கணும் இல்லைனா என்ன ஆகுனா மேல் கூட அது தொடர ஆரம்பிக்கும் தொடர ஆரம்பிக்கணும் நான் இழப்புகள் அதிகமாக ஆரம்பிக்கும் பொழுது அது சரி செய்ய முடியாது ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க வந்து சரி செஞ்சுக்கணும் எதுக்காக இது திருப்பி சொல்கிறேன்னா இந்த கேஸ் நம்ம எடுக்கும் பொழுது நான் உடனே எல்லோரும் கேஸ் எடுக்க மாட்டேன் இது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் உடனே எந்த ஒரு கேஸ் எடுக்க மாட்டேன் ஏன்னா காலி எனக்கு உத்தரவு தரணும் புத்துரு கொடுத்தால் மட்டும்தான் தான் அதை எடுப்பேன் ஏன்னா அதை எடுத்து எனக்கு சக்ஸஸ் கொடுக்கணும் அது அந்த மாதிரி கேசஸ் தான் நான் எடுப்பேன் அது அது எவ்வளோ பெரிய கேஸ் தான் பரவாயில்ல அதை பற்றி நான் பயிட்டு போகிறது இல்லை பட் ஆனால் அம்பிக்கை எனக்கு துணையாக நிற்கணும் சும்மா அவங்க வராங்க இவங்க வராங்க பப்ளிசிட்டிக்காக பேருக்காக நம்ம பண்ண தேவையில்ல பக்தி என்பது என்னோடய சக்தி வந்து உலகங்களுக்கு தெரியும் மக்களுக்கு தெரியும் அவங்க சொல்லணும் சாட்சியாக நான் சொல்லணும் இந்த அம்மாக்கிட்ட போய் நான் நல்லான்னு சொன்னேன் அது அந்த ஒரு பேர் எனக்கு போதும் வேறு எதோ நான் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படி இருக்கும் பொழுது நான் அம்மா கிட்ட அப்போ கேட்குறேன் அம்மா என்னம்மா இந்த மாதிரி கொலகேஸ் அவன் மேலே போட்டிருக்காங்களே இது உண்மையாக பொய்யா நம்மளுக்கு தெரியாது சொல்லிட்டாப்பட் அம்மா சொன்னால் இந்த கேஸில் வந்து நீ எடு இந்த பூஜையை நீ ஆரம்பின்னு ஸோ ஆரம்பித்த பொழுது எல்லாருக்குமே தெரியும் ஐம்பத்தேழு விட்னஸ் சரி ஒன்றுமையிலேருந்து மாயிடுச்சு அப்போ அவன் சைடில் வந்து நியாயம் இருக்குது உண்மை இருக்குது தர்மம் இருக்குது அதே மாதிரி வந்து செய்வனையால் அவனும் தான் பீடிக்கப்பட்டிருக்கான் அது அதனால தான் அவனுக்கு மரணத்துக்கு பதில் ஜெயிலுக்கு போய்ட்டு வந்தா இல்லை அவன் தான் செத்து போயிருக்கணும் ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே வந்து யாருக்கோ வந்து சேவனையோ இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு வேன் ஒரு ஒரு பிரச்சனை அது வந்து சொல்யூஷன் வந்து கரெக்டான முறைப்படி அது போயிடணும் அப்போ நம்ம வந்து தெய்வம் பக்கத்துல நினைக்கிறோம் தப்பாக இதை பண்ணும்பொழுது இந்த மாதிரி தவறுகள் நிறைய ஆரம்பிக்கும் ஸோ இது நம்ம வந்து இவங்க சைடும் தவறுன்னு சொல்ல முடியாது இவங்க சைடும் தவறுன்னு சொல்ல முடியாது யாரும் அவங்க நடுவில் பூந்து நல்லா கொ சொப்பி இருக்காங்க நல்லா குழப்பியிருக்காங்க ஏதோ தவறாக பண்ணிக்காங்க அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எனக்கு கேரண்டியாக சொல்ல முடியும் ஸோ அதனால தான் வந்து இழப்புக்கு மேலே இழப்பு அதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா அவர் சாவுணா அவங்க பொண்ணு செத்தப்பவே அவர் இறந்துருக்கணும் அப்படி இல்லையா ஏம்னா அதுக்கு அந்த கேஸஸ் ஜெயிச்சுப்போ இறந்துருக்கணும் அதெல்லாம் இல்லாமல் இந்த டிசம்பர் மாதம் அவங்க மகள் எப்படி இறந்தாரோ அதே மாதிரி அவளோட துப்பட்டா எடுத்து போட்டு கேட்குறதா அப்போ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு அமானுஷ சக்தி அங்கே இருந்து இன்னும் தான் இருக்க சொல்லணும் ஸோ இதை வந்து கண்டிப்பாக என்ன கேட்டால் இதை உடனே வந்து ஸ்டாப் பண்ணணும் இல்லைனா வந்து ரொம்ப விபரீதத்தில் முடியும் ஏன் அந்த அம்மாவுக்கு வந்து இன்னும் இழப்புகள் அதிகமாகும் ஸோ இதெல்லாம் வந்து உடனே நம்ம ஸ்டாப் பண்ணிடணும் ஸோ அத அதனால தான் மாந்திரீகத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து சர்வசாதாரமாக கடந்து போகக்கூடாது ஒரு விஷயம் நம்மளுக்கு படுதா ஒரு விஷயம் நம்மளுக்கு அகால மரமாப்படுதா உடனே வந்து அது என்ன ஏதுன்னு கரெக்டான ஒரு வழிபாடு வழிபாடு முறைகளை பண்ணும்போது நம்ம காப்பாற்றிக்கலாம் ஏன்னா ஒரு தடவை உயிர் போயிடுச்சுன்னா போன உயிர் திருப்பி வராது நான் சொல்ல புரியுதா சீ நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க இப்போது நல்லா போயின்னே இருப்பாங்க திடீர்னு பார்த்தாங்க வீட்டில் நல்லா ஒரு நாயோ ஒரு ஆடோ ஒரு மாடோ ஒரு கோழியோ இதோ செல்லப்பிராணி வச்சுருப்பாங்க பட்டுன்னு போயிடும் நல்லா தூங்கினுக்கும் திடீர்னு தத்துவ அந்த எதிர்த்து சேர்த்துடும் இல்லைனா வந்து டப்புன்னு ஏதாவது ஆக்சினை சேர்த்துடும் இல்லை எப்படியாவது செத்து போயிடும் அப்போ நம்ம வந்து அதை இயற்கைன்னு எடுத்துக்க முடியாதுல்ல புரிதாக உங்களுக்கு ஏன்னா நல்லா இருக்கிற உயிர் எப்படி போகும் கண்டிப்பாக போகுது அப்போ ஏதோ ஒரு சக்தி வந்து அந்த வீட்டுக்குள்ளே வரும் பொழுது அப்போ இந்த வளர்ப்பு ஜீவராசி என்ன பண்ணுமா முன்னாடி போய் நின்றுமா எங்கள் எங்களை வளர்த்தவங்க விட்டுட்டுங்க அதுக்கு பதில் நாங்கள் எங்கள் உயிரை கொடுக்குறோம் சொல்லிட்டு நம்மளுக்கு சான்சஸ் கொடுக்காது அப்போ நாம் என்ன பண்ணணும் எங்கள் வீட்டில் வந்து நாய்க்குட்டியோ இல்லை ஏதோ ஒரு ஜீவராசி இறந்துச்சு அது என்ன இறந்து சொல்லி டக்குன்னு வந்து ஒரு ஒரு பரிகாரம் பண்ணுற இடத்துலையோ இல்லை எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட பதரகாலி பூஜைக்கு பண்ணுற இடத்துல வந்து பார்த்தா நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம் அது இல்லைன்னா மேலே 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 தொடர ஆரம்பிக்கும் ஒரு தடவை வந்து காவு வாங்கிடுச்சுன்னா அதன் பக்கம் சக்தி அதிகமாகிடும் நம்ம சைடு வீக் ஆகிடுவோம் அப்போது அதை தடுக்கிற சக்தி ஒரே சக்தி தான் இந்த பராசக்தி மட்டும்தான் பத்ரகாளியால் மட்டுந்தான் அதை தடுத்து மேல் கொண்டு எதையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே அது வீரியத்தை இலக்க செஞ்சிடுவான் வீரியத்தை இலக்க செய்யும்போது அது வேரோட அம்மா அறுத்துடுவாள் அறுத்து எங்கேருந்து வந்தது அதை அப்படியே திருப்பி கொடுத்துருவான் அப்போது அதை வந்து எங்கேருந்து வந்து அவங்க அந்த இடமே ஒரு பஸ்மமாக்கிடுவான் அதுதான் காளி என்னது ரெண்டாவது வந்து நம்ம வழிபாடின் பேரில் வந்து ஸ்மஷான வாஷிங் அதாவது சுடுகாட்டில் இருக்கிற காளி சுடுகாட்டில் இருக்கிற காளி எதுக்கு அம்மா சுடுகாட்டில் இருக்கிறன்னா யாரும் தவறு செய்கிறாங்க யார் வந்து நம்ம சேவனை செய்கிறாங்க நம்மளை யார் அழைக்கணுங்கோ அந்த சுருடைய அமுச்சு விட்ருவா போயிட்டு வா சொல்லிட்டு புரியுதா ஸோ அது இல்லாமல் இந்த முக்தி முக்திக்கு அதிபதியாக தான் அதாவது ஒரு ஆத்மா பரமாத்மாவாக இருந்து நம்ம இறந்து திருப்பி வந்து அந்த முக்தி நிலைக்கு தான் போகணும் அதனால தான் வந்து தர்மத்தின் வழியை நம்ம வாழ கற்றுக்குறோம் இல்லை வச்சுக்க நாமளே ஆடு மாடு மாதிரி எப்படி வேணால் போயிடலாமே கிடையாது மறுபிறவை நம்மளுக்கு இருக்கக்கூடாது மறுஜன்மம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது இப்போ படுற கஷ்டங்கள் திரும்பி எடுத்து நம்ம படக்கூடாது அந்த ஒரு இதெல்லாம் வந்து இன்றைக்கி பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் லிங்கத்தில் காஷி விஸ்வநாதர் முக்தி ஸ்தலமாக அங்கே விளங்கிட்டுருக்குது அதுக்கு காவலாக அந்த மகா காளியான சண்டியும் காளியும் அங்கே நிற்கிறாங்க நான் அதிகம் சரியா அப்போது இதெல்லாம் நம்ம நம்ம வந்து நல்லா வந்து அறிஞ்சு தவறுகள் செய்யாமல் தர்மத்தின் பாதையில் இருக்கும் பொழுது நம்ம இந்த ஜென்மாலேயே நம்ம தவறுகளை உணர்த்தி அதை கிளியர் பண்ணி ஆன்மீக வழியில் ஆன்மீக நெறியில் நம்ம முன்னேறும் பொழுது நம்மளை தெய்வம் கொடையா இருந்து கவசமாக வந்து காப்பாற்றும் இந்த மாதிரி தொடர்ந்து துருமரணங்கள் வந்து குடும்பத்தில் ஏற்பட்டுட்டு இருந்தால் என்ன பண்ணலாம் இதுக்கு என்னம்மா நிவர்த்தி அதாவது நம்ம மற்ற எல்லா கோயில்களும் ஓடுறோம் நம்மளுக்கு ஒரு விசேஷம்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க இந்த நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இறந்துடுறோம் இல்லை யாராவது இறந்துடுறாங்க வச்சிங்களேன் ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த திதி கொடுக்குறதுக்கோ எந்த கோயிலுக்கும் போகாமல் இருக்குது அது மகா முட்டாள்தனம் அது மிகப்பெரிய தவறுது அந்த மாதிரி இருக்கவே கூட நல்லா எனக்கு கேட்டேங்க ஒரு கோயில் அயிர் இருக்கார் அவர் வந்து கோயில் கோயில் வேலை பார்க்குற வச்சிங்களேன் கோயில் பூஜாரி பூஜை பண்ணுறாருனா அவர்கிட்ட போய் இப்போ கேளுங்களேன் எங்கே உங்கள் வீட்டில் வந்து சாவு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து திருப்பி கோவிலுக்கு வருவீங்களா நீங்கள் நம்ப மாட்டேங்க பதினாறாவது நாள் அவங்க கர்ம காரியம் முடித்து திருப்பி கோவிலுக்கு வந்துடுவாங்க அவங்க புரியுது அவங்களுக்கு பதினாறாவது முடிச்சுட்டு அவங்க கோயில் வந்து அவங்க மற்ற வேலையை பார்த்துருவாங்க எதுக்காக சொல்கிறேன்னா இவங்க நிறைய பேர் வந்து இதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க நல்லா புரிஞ்சுங்க பதினாறு நாள் பேக்கு தான் அங்கே டைமே பதினாறு நாள் முடிஞ்சு நம்ம வீட்டில் நம்ம ஒரு ஹோமம் பண்ணி அந்த சாந்தி பூஜை பண்ண உடனே நம்மளோட மரண தீட்டுன்னு ஒன்று இருக்கும் அந்த சாவு தீட்டுன்னு சொல்லுவாங்க அந்த தீட்டுக்கு அந்த தண்ணியை வீட்டில் தெளிச்சிட்டாலும் அந்த யாகத்தில் வந்து குலதெய்வங்கள் வந்து எல்லா பித்ருக்கள் முன்னோர்களும் கூப்பிடுவாங்க அப்போவே முடிஞ்சிச்சு நம்ம கஷ்டம்லாம் அதுக்கப்புறம் நம்ம எந்த கோயிலுக்குலாம் போகலாம் போய் விளக்கேட்டலாம் சாமி கும்பிடலாம் தவறே கிடையாது ஆனால் அதை தவிர்த்து நம்ம ஒரு வருஷம் ஆரவைக்கும் நம்ம போகக்கூடாது ஒரு வருஷம் ஆரவைக்கும் இங்கேயே இருக்குன்னு நம்ம நினச்சிட்டா முடிஞ்சிச்சு நம்ம கதை நம்ம அப்படியே கண்டினியூ ஆகி அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம அந்த குடும்பமே நிர்மூலமாகிடும் ஸோ இதெல்லாம் மிக தவறு பதினாறு நாள் முடிஞ்சு நீங்கள் ஓம் பண்ணீங்கன்னா என்ன போய்ட்டு மலை ஏறக்கூடாது சொல்லுவாங்க இப்போ மாலை போயிட்டோம் இல்லை மற்ற இதெல்லாம் பண்ணிட்டு மலை ஏறக்கூடாது அதே மாதிரி கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணக்கூடாது கோயில்களை போயிட்டு யாக குண்டத்தில் உட்காரக்கூடாது இது தான் பண்ணுவோம் இது எல்லாமே நம்மளுக்கு சாத்தியம் இங்கே ஏன்னா பத்ரகாலி வந்து ஸ்மசான வாஷினி எல்லாம் பரிகார குழுக்கும் அப்பாற்பட்டவை ஸோ இந்த மாதிரி மாந்திரிகத்துக்கு அதில் வந்து இடம் இருக்குது புரியுதா ஆனால் மற்ற இடத்தில் அது இடம் கிடையாது புரியுது அதனால தான் மாந்திரிகத்தை வந்து எல்லாமே வந்து ரிவர்ஸில் வரும் புரியுதா உங்களுக்கு ஸோ மாந்திரிக பூஜையே நம்ம அப்படி தான் பண்ணுவோம் அது பண்ணும் பொழுது எல்லாமே சித்தி ஆகும் இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி அகால மரணம் ஒரு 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 எமர்ஜென்சி எக்ஸிட் அப்படி ஆகுதுன்னா அதை நம்ம எப்படி வந்து கொண்டு போகலாம் எப்படி நம்ம கொண்டு வரணும்னா ஃபஸ்ட்டு குலசாமி கிட்டே போயிடணும் குலதெய்வத்துக்கிட்ட போய்ட்டு வந்துடும் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்து நம்ம கண்டிப்பாக உடனே பத்ரகாளி பரிகாரத்துக்கு வந்தே ஆகணும் ஏன்னா அந்த தேவியால் மட்டும்தான் எப்பே பட துஷ்டத்தையும் அடித்து உடக்கி சர்வநாசம் ஆக்க முடியும் அவங்களுக்கு அப்போது அவன் அவளை வந்து எப்போ நம்ம நினைக்க ஆரம்பிட்டுருமோ அந்த நிமிஷமே அவன் நம்மளுக்கு வழி கொடுத்துருவான் ஆனால் நம்ம நினைக்கிறோமா கிடையாது வரணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க பட் ஆனால் அந்த அம்மா வலி கொடுத்தா தான் நீங்கள் இந்த பூஜைக்கே வர முடியும் ஸோ கண்டிப்பாக காலிக்கு முன்னாடி வேறு எதுவுமே கிடையாது அவன் நினைச்சா எதவெனா பண்ணி கொடுத்துருவான்